Second second round match Killanoor versus Udaiyandipatti. இந்த மேட்ச் ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும்.
அஞ்சு மணிக்குள்ள இந்த ஆட்டத்தை கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். அந்த அளவுக்கு கோஆபரேட் பண்ணுங்க ரெண்டு டீமும்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கதிர், நான் ஸ்ட்ரைக்கில் கட்லா பிரபு.
அம்பையர்ஸும் அதுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. வரலாற்று சிறப்பம்சம் வாய்ந்த இரண்டு வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தென்பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் வலையை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு, ஸ்டாப் பண்ண முடியல.
ஃபேண்டாஸ்டிக் ஷாட், ஃபேண்டாஸ்டிக் ஷாட். நான் சொல்றது போலதான் ஒரு பொம்பளை பிள்ளை நின்று ஒரு காலேஜ் பிள்ளை, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேடிக்கை பார்த்தா கூட கதிரை லவ் பண்ணும்.
பவுண்ட்ரியோட ஃபர்ஸ்ட் பாலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு உடையாண்டிப்பட்டியோட பேட்ஸ்மேன் கதிர்.
அந்த அளவுக்கு ஒரு
செகண்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு.
போலீஸ் பார்த்து வருங்காலனையா பார்க்கணுமே, அடிக்கிற விசிலு சத்தம் கேட்கணுமே, எப்பேற்பட்ட அடிங்க.
இதுவும் பவுண்ட்ரியான்னு பார்த்தா பாலாஜி விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு, ஸ்டாப் பண்ண முடியல. அங்கே அருண் கைக்கு போயிடுச்சு எனக்கு வெளில இருந்து. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு கதிர். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்கொயர் லெக்கில் அருண் இருக்காரு.
ஃபேண்டாஸ்டிக் பேட்டிங் பிளே.
அந்த பால் ரன். அவரோட ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கட்லா இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஒரு அடியும் ஒண்ணுதான் பார்த்தேன், அது யாரு அடிச்சான்னு கேட்டேன், அந்த உடையாண்டி பட்டி அடியில ஊரே தான் சொக்கி போயிருச்சு.
கிளாசிக்காக போயிருக்கு, ஒரு ஆறு. சூப்பராக அடிச்சிருக்காரு கட்லா. கதிர் பவுண்டரியோட ஸ்டாப் பண்ணாரு, ஆனால் அங்கே கட்லா சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
டீ அப்பா, வீரர் விரட்டி செல்கிறார், திரட்டி விடுவாரா பந்தை?
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா ஆனந்த் விரட்டி போய்க்கிருக்காரு. பின்னாடியே இன்னொரு ஃபீல்டர் போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி போயிடுச்சு.
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. நான்கடித்த அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ஆறை தொடர்ந்து பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு கட்லா.
நான்
பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அருண் இருந்தார், அந்த எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன் கதிர். டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன்.
இது யாரோ
ரெண்டாவது ஓவர் போடா ஆனந்த். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கதிர் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன்.
டீ அப்பா, கவர் ஷாட் அடிக்கல கதிர் மண்ணே அடே அப்பா.
எஸ், போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க உடையாண்டிப்பட்டி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு. விக்கெட்டானு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Not out கொடுப்பாங்க. இந்த பால் வரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் ஹெச்எஸ்க்கான சான்ஸான்னு பார்த்தா விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்து போயிட்டாரு கட்லா. நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டாரு.
விக்கெட்டின் உலகில் வெளியேறுவார்.
நல்லா ஸ்போர்ட்ஸ் ஃபேன்ஸு.
மட்டையாட்டத்தை நிரப்பும் அடுத்த மட்டையாளர் வீரர் களமிறங்கி உள்ள வருமாறு அன்போடு அழைக்க.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ஆனந்த். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கே கே. அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
முந்தா நேத்து வானம் வானம் தூரல் போடு நேரம் எப்படி எப்படி அடே அப்பா.
அங்கே சிக்ஸான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு கே கே. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. அங்கே தென்பாண்டி ஒரு ரன் விட்டாங்க.
Good fielding, good fielding.
Next one இந்த முறை அகைன் தென்பாண்டி அவரை தேடி தான் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுன்னு சொல்லும்போது பின்னாடி வந்துட்டாரு. பேக்கப் ஃபீல்டர் பாலாஜி போயிட்டாருங்க.
சிறியதொரு தடுமாற்றம். இரண்டாவது ஓட்டம் போட முயற்சிக்கிறார், இல்லை
நல்லா எஃபோர்ட் போட்டிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
இழந்து இதிகாரம் இரண்டு ஓவர்.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. மூணாவது ஓவர் போட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் வந்திருக்காரு.
உன்னாட்டாளுக்கெல்லாம் பந்து போடுதல் சிரமந்தான்.
ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் லிவிட்டு கேட்டு போயிருக்காரு. நல்ல டேக்கன், தெளிவாக கேட்சையும் பிடிச்சிருக்காரு.
ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து இருந்த
சொன்னா கணேசன் போன பால் ஒரு வைடு போயிருக்கு. சாரி, போன பால் ஒரு டாட் பால், அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை சுற்றி திரும்பி பார்த்தாரு, உடம்புல பட்டிருக்கு. அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்டான ஒரு ஓவர் நல்லா போட்டிருக்காரு கார்த்தி. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
பதினெட்டு பந்துகளை சந்தித்து எத்தனை ஓட்டங்களை பெறுவார் என்று பொறுத்திருந்து
நாலாவது ஓவர் போட அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஆனந்த்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு ரன் ஓடி இருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஃபீல்டை ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ரன் ஓடிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்து தெரிவதற்குள் இரண்டு ஓட்டங்கள்.
கவி ஃபாஸ்ட்டாக தான் வந்தார். நாங்கள் பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக வந்திருப்பாங்க. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ண காரணத்தினால ரெண்டு ரன்.
எங்களுக்காக படநாயகன்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ட்ரைவுக்கு போயிருக்காரு.
அற்புதமாக செய்தி அடிக்கப்பட்ட பந்து எடுத்து தெரிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க.
இரண்டாவது ஓட்டம் ஓட முயற்சிக்கிறார். இந்த பதிலும் வீரர் சிறந்த முறையில் தடுத்து தெரியப்பட்டு அடுத்ததாக முதல் உபயத்தை
இதையும் சிங்கிளாக மாற்றிருக்காரு. நல்லா போட்டுக்கிருக்காரு இந்த ஓவரை அருண். அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலாஜி நிறையான எஃபர்ட் போட்டிருக்காரு.
சிக்குமா? அடடடடா.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
குட் ரன்னிங் தலைவா, சிறந்த ஒரு தடுப்பு பணி தலைவா, வாழ்த்துக்கள்.
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அந்த வீரர்கள் தனி
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறையும் அங்கே ஃபீல்டர் பாலாஜி நல்ல டேக்குங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
மீண்டும் அதே திசையில் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து.
போன பால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. இந்த முறை பேட்ஸ்மேனை ஸ்டாப் பண்ணிட்டாரு ஆட விடாமல்.
வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள் தலைவா.
நல்ல டேக் ஆன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தர்மா. இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டார். இந்த பால் ஒரு ரன். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
ஓவர்களை சந்தித்து நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று மூன்று விக்கெட்டை இழந்த வண்ணம் களமாடி கொண்டிருக்கிறார்கள் உடையாடிப்பட்டி அணியினர்.
ஸோ ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை இந்த ஓவரில் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு அருண் அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்டான ஒரு ஓவர்.
எங்களுக்கு
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாவது ஓவர் போட கார்த்தி ஃபர்ஸ்ட் பால் ஓடி போயிருக்கு. பைஸில் ஒன்று ஓட்டுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை க்ளோஸாக போட்டிருக்காரு. எக்ஸலண்டான up to yorker dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
fantastic bowling line,
ஒன் இந்த முறை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒரு ரன் தான் ஓடுற மைண்ட் செட்டில் இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை, கேப்பில் போயிருக்கு.
full toss ball.
Balaji சரியான பாஸாக விரட்டி வந்துருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. இரண்டாவது ஓட்டம் ஓட முயற்சிக்கிறார் வீரர்.
இங்கே ரெண்டு ரன் ஓடிடான்னு பார்த்தா கீப்பர் ரன்னில் அடிச்சாங்க.
திரட்டி எறிவதற்குள் விக்கெட்டிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
உள்ளே வந்துட்டாருங்க.
இல்லை.
இந்த பால் ரெண்டு ரன்.
புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஆட்டநாயகன் கோப்பையை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரே ஒரே
ரெண்டு ஓடிந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக க்ரீஸ் லேண்ட் ஆகாமல் போயிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக ஒன் ஷாட் கொடுத்துருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்தபடியாக தத்ரூபமான
எக்ஸலண்டான டெலிவரி. பால் ஒரு போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ரீ பால். அகைன் ஒரு ஸ்லோயர் பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர் ரெடியாக பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் அகைன் ஒரு ஸ்லோயர் கீப்பர் மிஸ் பண்ண இதையும் ஒரு ரன்னை மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
இந்த ஒரு ரன்னோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
எங்களுக்காக சிறப்பு பரிசை வாரி வழங்கிய
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது. மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு போயிருந்தாங்க. அடுத்த ரெண்டு ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க கிள்ளனூர் பவுலர்ஸ். லாஸ்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தென்பாண்டி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸா
good start, good start and good shot.
ஆறு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆறோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆறு அடித்த
செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி ஆடி இருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு பவுண்டரி. கணேசன் பேட்டில் இருந்து வர்ற இரண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில்.
பாலோட third one full toss ball அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போனார் கவி. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. மூணு பாலில் பதினாலை கொண்டு வந்துட்டார்.
மீண்டும்
ஃபோர்த் ஒன் அகைன் கேப்பில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
இதுவும் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். கன்சிடியூட்டியாக மூணு பவுண்ட்ரி ஒரு சிக்ஸ்னு இந்த ஓவரில் கொண்டு வந்திருக்காரு.
ஹாட்ரிக் போர்.
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா?
பின்னாடியே ஃபீல்டர் இருந்தார். ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ரெண்டு ரன்.
கடைசி
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். அதே மாதிரி தான் போன மேட்ச்சில் கடைசி ஓவரில் எக்ஸ்பென்சிவாக கொண்டு போனார் முருகேஷ், செட்டியாப்பட்டி முருகேஷ். ஸோ அதன் காரணமாக அந்த ரெண்டு தான் அவங்களுக்கு மேட்ச் ஜெயிக்க முக்கியமாக இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் என்ன அமைதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து தென்பாண்டி டு கணேசன். அகைன் தெளிவாக கணித்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டில் கவி இருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான ட்ரை ஓடி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஸ்லிப் ஆகிட்டாரு. மூணாவது ரன்னு கூட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மூணு ஓடிடுவாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க. மூணு ரன். முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
இலக்கை தொட்டிருக்கிறார்கள்.
ஒரு பக்கம் சைஸாக மேட்சை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இந்த ஓவர்களில் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று தந்திருக்கிறார்கள்.
எழுபத்தி மூணு டார்கெட் ஃப்ரம் கிள்ளனூர்.
ஆறுகளையும் பல்வேறு நான்குகளையும் அடித்து ஒரு அசாத்தியமான மட்டை விளையாடுகள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய மட்டையாளர்கள் களத்திலிருந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
எழுபத்தி மூணு டார்கெட் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கார்த்தி வந்திருக்காரு. நான் சைக்கில் கவி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேரிசன் பவுலர் ஒரு youngster Bhagavathi. First over first one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே நேருக்கு நேர் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருந்தாலும் தாண்டி போயிடுச்சு ஆறு.
ஃபேண்டாஸ்டிக் ஷாட்டுங்க.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு அடித்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க உடையாண்டிப்பட்டியை போலவே கிள்ளனூரும்.
டே அப்பா,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஒரு லெக் கட்டை நல்லா போட்டிருக்காரு பகவதி. நல்ல கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பகவதி டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாரு கவி.
அற்புதமாக ஆஃப் அடிக்கப்பட்ட பந்து எடுத்து விக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இந்த பால் வரன்
குட் ஸ்டம்பிங்.
பாலோட ஃபோர்த் ஒன் கவி மீட் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா கணேசன் இருக்காரு.
அற்புதமாக செய்து சீரியல் பறிக்கப்பட்ட பந்து எடுத்து எறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல ஃபீலிங். இந்த பால் வரன் போன பால் ஒரு வெடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா லாங் ஆஃபில் தாண்டி போயிருச்சா.
எங்கூரு பொம்பளைய மோப்பமிட வந்தவன எங்கதியாமோ கருத்தால.
ஆறு கொடுத்துருக்காங்க. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஆறு அண்ட் கடைசி பால் ஆறுன்னு முடிச்சிருக்காரு கார்த்தி.
அடே அப்பா, என்ன ஆரியா!
ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அருண்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கிள்ளனூர் அணியினர் பதினைந்து ஓட்டங்களை பெற்று களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி மேட்ச் முக்கியமான நேரத்தில் முக்கியமான ஓவர் அருண் தான் போட்டுக்கிருக்காரு.
எழுபத்தி
அருண் அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் கவி. முதல் ஓவருக்கு பதினஞ்சு போயிருக்கு. அரௌண்ட் ஸ்டம்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் கோட்டை உரசி சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அருண். பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக சேத்து அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா?
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க.
இல்லை.
பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அகைன் ஆனிச்சு, டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து இந்த
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அகைன் ஒரு டாட் பால் நினைக்கிறேன். எஸ், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை அடிச்சிருக்காரு. எஜ்ஜு மட்டுமாய் வாங்கி போயிருக்கு. நல்ல டேக்கன் அருண். விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
வாழ்த்துக்கள் பவுலருக்கு, வாழ்த்துக்கள் பந்து வீச்சாளருக்கு, நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஓவர் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன், நிறைய மேட்ச் எஃப்சிலான சுச்சுவேஷன்லாம் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு அருண் அப்படிங்கிறத இந்த மேட்ச்லையும் போட்டிருக்காரு.
சிறந்த நேர்த்தியான நிதானமான பந்து வீச்சு வீசியிருக்கிறார். நேரம் இரண்டு ஓவர்கள் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
ஓவருக்கு பதினாறு. மூணாவது ஓவர் பட K K first one அப்படி அக்கர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
ஃபேண்டாஸ்டிக் பவுலிங் லைன்.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் கட்டு வந்துச்சு. ஒரு ரன் குயிக்கராக ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்துட்டாரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாலும் not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண். போன மேட்ச்சில் ஒன்றுக்கு ஆறு அடிக்கணும் அப்படிங்கிறனால சிக்ஸ் அடித்து மேட்சை வின் பண்ண வச்ச பேட்ஸ்மேனுக்கு அஞ்சு லைஃப் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க ஃபஸ்ட் பால்லையே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. ஆறு அந்த முறை விஜய் கையில் போயிருக்கு. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்ட். பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு லைஃப் கிடச்சிருக்கு அருணுக்கு. ஃபிஃப்த் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விஜய் இருக்கார். உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன் நினைக்கிறேன். ரெண்டு ஓடுறாங்க, ஓடிடுறாங்களா? அங்கே எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓடுவாங்க. நாலாவது ரன் கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக இருப்பார் அருண். மூணு ரன் ஓட்டாங்க. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதையும் ஒரு ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அணி வீரர்கள் பெற்றிருக்கிறார்கள்
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு அடிக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு விக்கெட். அதிகாரம் பதினெட்டு.
நாலாவது ஓவர் போட ரெண்டாவது ஓவர் போட்ட அருண். அவருக்கான ரெண்டாவது ஓவரும் கூட கேப்பில் போயிருக்கு.
ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா?
அருண் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த பவுலர் தான் வீசிய பந்துகளிலே தனது விக்கெட்டை தானே பறி கொடுக்கக்கூடிய.
ஃபர்ஸ்ட் பால்லே பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டில் விஜய் பின்னாடியே போனார்.
ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா?
வெயில் காரணமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பால்லையும்.
இல்லை.
அங்கே பின்னாடி ஃபீல்டர் பேக்கப் போயிருக்காரு தர்மா. சூப்பரான பேக்கப். அவர் போகலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஆயிருக்கும். இந்த பால் ரெண்டு run. Next one full toss பாலாக தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஆறா கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கன் ஃபீல்டர் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு அருண்.
அற்புதமாக ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா? விக்கெட்.
இந்த ஓவரில் எடுக்கிற ரெண்டாவது விக்கெட்.
விக்கெட் என்ற முறையில்
பாலோட ஃபோர்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்டரியான்னு பார்த்தா லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார் கட்லா. ஆனால் பாலுக்கு போயிட்டார். இந்த பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண். லாஸ்ட் ஒன் மோர் விரட்டி போய் அடிச்சிருக்காரு. கட்லா கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
முதல் ஆறு அடிக்கக்கூடிய அந்த வீரருக்கு நூறு ரூபாய் சிறப்பு பரிசு காத்திருக்கிறது.
ஒரு ரன். இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
கமலேஷ் மேரேஜ் பிரதர்ஸ் இணைந்து வழங்கும் இன்னும் இன்னும் பன்னிரண்டு பந்துகளை சந்தித்து நாற்பத்தி மூன்று.
நாலு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட கே கே அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
தலைவா நூறு ஆகுமா இல்ல நூலிளவில் நெருங்குமா?
அங்கே பவுண்ட்ரியா கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன் அங்கே பகவதி.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கேகே.
மட்டை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை புல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் போகும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் வந்துட்டார் அதுலேயும், ஆனால் கேட்சை பிடிக்கல, விட்டாங்க. ரெண்டு ரன்னாக ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாரு இங்கே கதிர்.
Good running
next one இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடியே ஃபீல்டர் நல்ல டேக்கன். இந்த ஓவரில் வர மூணாவது விக்கெட்.
விக்கெட்.
இந்த முறை கேப்பில் போயிருக்கு, ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆட்டத்தை பார்ப்பதற்காக வருகின்றிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் அவர்களை.
நெக்ஸ்ட் ஒன் முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா அருண் தான் போயிருக்காரு, ஆனால் பவுண்ட்ரி போயிருச்சு பால். அஞ்சாவது ஓவரோட ஆறாவது பந்து பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு ராஜேஷ். ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இதோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஆறு பாலையும் கிளியர் பண்ணணும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஓவர் பட தர்மா. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. தர்மா கையில இருந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த கவி அவரோட விக்கெட் இப்போ தான் பறி போகுது. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா அருண் போயிட்டாரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டார். அதை எட்ஜு மட்டும் போய் வாங்கி போயிருக்கு. நோ பால் ப்ளஸ் ஒரு run. Fourth one ரீ பால், ஃப்ரீ ஹிட் பால் பிடிக்க போகிற மாதிரி போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதுக்கும் ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ மேட்ச் ஆல்மோஸ்ட் உடையாண்டி பக்கம் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிஃப்த் ஒன் இந்த முறை எட்ஜ் வாங்கி போயிருக்கு. கீப்பர் கதிர் நல்ல டேக்கன். லாஸ்ட் ஒன் இந்த முறை புல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே பகவதி கேட்சுக்கு வராருன்னு பார்த்தா நல்ல டேக்கன். எக்ஸலண்டான ஒரு ஓவர். கடைசி ஓவரில் மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு தர்மா.